இன்றைய மன்னா ரோமர் 4வது அதிகாரம் 19வது வசனம். ரோமர் 4:19. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை எண்ணாதிருந்தான். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து இந்த வசனம் சொல்கிறது. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. நம்முடைய விசுவாசத்துல பலத்தோடு இருக்கலாம், பலவீனமாய் இருக்கலாம். நம்முடைய விசுவாசம் இருக்கும், ஆனால் அது பலத்தோடு இருக்கா பலவீனத்தோடு இருக்கா? சில நேரங்களில் நம்முடைய விசுவாசம் பலவீனப்படும் போது சோர்வுகள் நம்மை வந்து பிடித்து கொள்ளும், அல்லது தவறான முடிவுகளை எடுப்பதற்கு அது வழிவகுக்கும். ஆபிரகாம் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. எது நம்முடைய விசுவாசத்தை பலவீனப்படுத்தும்? சூழ்நிலைகளை பார்க்கும்போது விசுவாசத்திலே பலவீனப்படுத்தும். கர்த்தரை பார்க்கும்போது விசுவாசத்தை பலப்படுத்தும். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஏறக்குறைய 100 வயது உள்ளவனா இருக்கும் தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை எண்ணாதிருந்தான். ரெண்டு காரியம் செத்து போனதா இருந்தது. அவனுடைய சொந்த சரீரம் செத்து போனதா இருந்தது. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில அதை உணர முடியும். ஆனா செத்து போயிருந்தது. மனைவியோட கர்ப்பமும் செத்து போயிருந்தது. ஆனா இதை எண்ணாதிருந்தான். சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை பலவீனப்படுத்தும். ஆனா சூழ்நிலைகளுக்கு மேற்பட்ட தேவனை நோக்கி பார்த்தீங்கன்னா விசுவாசத்தை பலப்படுத்தும். ஆபிரகாமின் விசுவாசம் இன்னைக்கு நம்மளை உற்சாகப்படுத்துகிறாருக்கு. உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க. எல்லாமே செத்து போய் காணப்படலாம், எல்லாமே இருளாய் காணப்படலாம், எல்லாமே நம்பிக்கை இழந்து காணப்படலாம். இதன் மத்தியில அவர் அற்புதத்தை செய்ய வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்துல எங்களை பலப்படுத்தும். எல்லா விசுவாசத்துல வருகிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதா. கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுங்க. கர்த்தர் நன்மையானவைகளை உங்களுக்கு செய்யுங்க ஆண்டவரே. சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் ஆபிரகாம் எண்ணாதிருந்தது போல நாங்களும் ஆண்டவரே சூழ்நிலையை பார்க்காமல் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய உம்மை நோக்கி ஓடி வர கிருபை தாருங்க. இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.